ஷிரடி சாய்பாபா பிரார்த்தனை மையத்தில் குருஜி ஸ்ரீ சாய் வரதராஜன் அவர்களின் தலைமையில் பிரார்த்தனை கூட்டம் நடைபெறும். இங்கு வரும் பக்தர்களின் வாழ்வில் பலவிதமான இடர்களை களைய வேண்டி பிரார்த்தனையை குருஜியிடம் கோரிக்கையாக வைப்பர். அதனை சத்குருவிடம் குருஜி பிரார்த்தனை செய்து பலருக்கும் வாழ்வில் பலவிதமான வெற்றிகளை அளித்து வாழ்வில் வாழ வழி செய்திருக்கிறார். பலருக்கும் வேலை வாய்ப்பும் பாபாவின் சதையே குழந்தையாக பிறக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து ஆப்பிள் கொடுத்து பலருக்கும் குழந்தை பிறக்க செய்திருக்கிறார். நமது குருஜியின் இன்றும் பல ஆயிரக்கணக்கான குழந்தைகள் சாட்சி சொல்ல வந்து சந்தித்து செல்கிறார்கள். கோயிலுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, குருவை பார்க்க போகும்போதும் சரி, ஏதாவது பொருள் வாங்கி செல்வது வழக்கம். அங்கு வரும் பக்தர்களும் அதே போல உணவு ஏதாவது செய்து கொண்டு வருவார்கள் அல்லது கடையில் வாங்கி வருவார்கள். இதை குருஜியிடம் சமர்ப்பிப்பார்கள். குருஜி அனைவருக்கும் பகிர்ந்துண்ண கொடுப்பதும் மகிழ்ச்சியுடன் அமர்ந்து பாபாவின் சத்சங்கத்தில் பிரார்த்தனை செய்வார் நம் குருஜி. குருஜியின் சத்சங்கம் எங்கள் அனைவருக்கும் பாபாவின் தர்பாரை நினைவுபடுத்தும். நாம ஜெபம் செய்து அவரவரின் கோரிக்கைகளை கேட்டு பிரார்த்தனையை தொடங்குவார் நம் குருஜி. குருஜியின் சத்சங்கத்தின் போது உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்யும் நாம் செய்யும் பிரார்த்தனை நிறைவேறும். பக்தியும் நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உங்கள் கோரிக்கையை நம் சத்குரு உடனே நிறைவேற்றுவார். என்ன நடந்தாலும் மனதில் சத்குரு நம்மை வழிநடத்துவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் அதை கடந்து செல்ல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பார். சில பிரச்சனைகளை பற்றி பேசும்போது நம்மை குருஜி கிண்டல் செய்வது போல தோன்றும். ஆனால் அப்படி அல்ல. நம் மன அழுத்தத்தை போக்க அவ்வாறு பேசி பிரச்சனையை இலகுவாக்கி ஒரு தெளிவு பிறக்க செய்து அதன் மூலம் நம் சிந்தனையை ஆக்கப்பூர்வமாக மாற்றுவார். குருஜியின் சாய் தர்பார் கேலியும் கிண்டலுமாக இருக்கும். ஆனால் விஷயம் என்னவோ அது நடந்தவாறே இருக்கும். குருஜி சத்குருவான பாபாவிடம் வைக்கும் கோரிக்கைகளை விளையாட்டு பொழுதில் தீர்த்து விடுவார். ஏதோ ஒரு பிரச்சனையை நினைத்து மனதில் வருத்தி கொண்டிருக்கும்போது பிரார்த்தனை மையம் சென்றால் அங்கு குருஜி நமது பிரச்சனைக்கு விடையாக சத்சரிதத்திலிருந்து விளக்கம் அளித்து கொண்டிருப்பார். அதை கேட்கும்போது மனம் அமைதி அடைந்து சாயி இருக்க நமக்கேன் பயம், எல்லாம் சாய் பார்த்து கொள்வார் என மனம் எண்ணும், அமைதி அடையும்.
இதுவே நமது ஷீரடியின் சாயி தர்பாராக நாங்கள் எல்லோரும் உணர்கிறோம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.